ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவா பக்தருக்கு அருளிய ஒரு உன்னத ரகசியம் தினசரி பாராயணத்திற்கு ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. லலிதா சகஸ்ர நாமத்தின் கீழ்கண்ட ஏழு திருநாமங்களை எப்போதும் ஜெபித்துக் கொண்டேயிருங்கள். ஈஸ்வர ஸ்வரூபமாக விளங்கும் காஞ்சி மகான் மகா பெரியவா அன்னை லலிதையின் ஆயிரம் திருநாமங்களில் தனது உள்ளுணர்வால் தான் தேர்ந்தெடுத்து தந்த இந்த ஏழு நாமாக்கள் உங்களது வாழ்வில் அதிசயங்கள் பல நிகழ்த்தும். ஸ்ரீ லலிதா சப்த நாமாவளி. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஸ்ரீ அன்னதாயை நமஹ. ஸ்ரீ வசுதாயை நமஹ. ஸ்ரீ சசாமர ரமாவாணி சுய தக்ஷிண சேவிதாயை நமஹ. ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலா கோடி சேவிதாயை நமஹ. ஹம் ஸ்ரீ சிவ சக்தியைக்கிய ரூபிணியை நமஹ. ஸ்ரீ லலிதாம்பிகாயை நமஹ. ஒருமுறை இந்த ஏழு திருநாமங்களையும் ஜெபம் செய்தால் ஒன்று என எண்ணிக்கொள்ள வேண்டும். இதேபோல் காலையிலும் மாலையிலும் பதினோரு பதினொன்று முறை மனதார ஜெபம் செய்யுங்கள். மேலும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த ஏழு அற்புத மந்திரங்களை இடைவிடாது ஜெபம் செய்து கொண்டேயிருங்கள். இந்த ஜெபமானது ஒரு லட்சத்தினை கடக்கும் போது உங்களுக்கு உங்களது நியாயமான அபிலாஷைகள் அனைத்தும் தப்பாமல் நிறைவேற அன்னை ஸ்ரீலலிதை அருள் பாலிப்பாள். ஒரு கூட்டாக பத்து பேர் சேர்ந்தும் இதை ஜெபம் செய்யலாம். தளராத நம்பிக்கையோடு ஜெபம் செய்து உரு ஏற்றுங்கள். உரு ஏற திரு ஏறும் என்பது உத்தம மொழியாகும். இதை உங்கள் சொந்தம் மற்றும் நட்புகளுக்கும் தந்து அவர்களையும் ஜெபிக்கச் சொல்லுங்கள். அவர்களும் ஜெபிக்கும் போது அதன் ஒரு விழுக்காடு புண்ணிய பலன் உங்களை வந்து சேரும் என்பது காஞ்சி மகான் சொன்ன பரம ரகசியமாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.